தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
சென்னையில் மாரத்தான் ஓட்டம் அதிகாலை 3 மணிக்கு மெட்ரோ இயக்கம். சென்னையில் மாரத்தான் ஓட்டம் நாளை அதிகாலை 4 மணிக்கு தொடங்குகிறது. மாரத்தானில் கலந்து கொள்பவர்களுக்காக சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் அதிகாலை 3 மணி முதல் 5 மணி வரை 15 நிமிட இடைவெளியில் ரயில்களை இயக்குகிறது. மெட்ரோ ரயில் நிறுவனத்தின் சிறப்பு QR குறியீடு பதியப்பட்ட பயண அட்டையை பங்கேற்பாளர்கள் பயன்படுத்தி நாளை கட்டணமின்றி பயணம் செய்யலாம். அதே QR குறியீட்டை பயன்படுத்தி பங்கேற்பாளர்களின் வாகனங்களையும் இலவசமாக நிறுத்திக் கொள்ளலாம். வழக்கமாக மெட்ரோ ரயில் காலை 5 மணி முதல் இயக்கப்படும். மாரத்தான் பங்கேற்பாளர்களுக்காக அதிகாலை 3 மணிக்கு ரயில் இயக்கப்படுவதாக மெட்ரோ நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சென்னையில் உலக முதலீட்டாளர் மாநாடு, மாநகராட்சியை அழகுபடுத்தும் ஊழியர்கள். சென்னையில் உலக முதலீட்டாளர் மாநாடு 7 மற்றும் 8ஆம் தேதிகளில் நடைபெற உள்ளது. மாநாட்டில் பல்வேறு நாடுகளில் இருந்து தொழிலதிபர்கள் வர உள்ளதால் மாநகரை அழகுபடுத்தும் பணி நடக்கிறது. சென்னை விமான நிலையம், நந்தம்பாக்கம் வர்த்தக மையம் ஆகிய பகுதிகளில் இருந்து பல்வேறு நட்சத்திர ஹோட்டல்களுக்கு செல்லும் வழி மற்றும் அதன் சுற்றுப்புறங்களை தூய்மையாகவும் அதே நேரம் வண்ணங்கள் பூசி அழகாகவும் மாற்ற மாநகராட்சி உத்தரவிட்டுள்ளது. மழையால் சாலையோரங்களில் உள்ள சுவர்கள் கருப்பாக மாறியுள்ளது. மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளை முழுதும் அழகுபடுத்த அந்தந்த மண்டல அலுவலர்களுக்கு கமிஷனர் ராதாகிருஷ்ணன் அறிவுறுத்தியுள்ளார். பணிகள் முடிய தாமதமானாலும் அச்சாலையை வாகன ஓட்டிகள் பயன்படுத்தும் வகையில் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் கூறியுள்ளார்.
பிரதமரிடம் பேசியது இதுதான், கண்டிப்பாக செய்வதாக சொன்னார். டெல்லி சென்ற அமைச்சர் உதயநிதி பிரதமர் மோடியை சந்தித்தார். கேலோ இந்தியா விளையாட்டு துவக்க விழாவிற்கான அழைப்பிதழை வழங்கினார். அதன்பின் காங்கிரஸ் முன்னாள் தலைவர்கள் சோனியா, ராகுலை அவர்களது வீட்டில் சந்தித்தார்.
ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களே வந்து கேலோ இந்தியா இந்த வருடம் நடக்கக்கூடிய கூட்டம், அந்த ஈவெண்ட் வந்து தமிழ்நாட்டில் நடத்துறதுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு.
மொபைல் பண்ணா டிஸ்பிளே அடிக்குது.
அந்த விழாவிற்கு அழைப்பதற்காக அவர்கிட்ட நேரம் கேட்டிருந்தேன், நேரம் கொடுத்துருந்தாரு. அவர்கிட்ட அழைப்புதல் கொடுத்துருக்கிறேன், கண்டிப்பாக வந்து கலந்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி சென்னை வெள்ளம், தூத்துக்குடி மாவட்டம், நெல்லை மாவட்டம் வெள்ளத்துக்கு இப்போ வந்து பெரிய பாதிப்பு இருக்கிறது. அதுக்கும் நீங்கள் வந்து நிவாரண தொகை வந்து முதலமைச்சர் வந்து ஏற்கனவே 2 நாள் நீங்கள் சென்னைக்கு வரும்போது, திருச்சிக்கு வரும்போது முதலமைச்சர் உங்கள்கிட்ட வேண்டுகோள் வச்சிருக்கிறாரு. அது கொஞ்சம் சீக்கிரம் நிறைவேற்றி கொடுங்கன்னு முதலமைச்சர் வந்து ஞாபகப்படுத்த சொன்னேன். கண்டிப்பாக பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது பிறகு இங்கே வந்து சகோதரர் ராகுல் காந்தி அவர்களை மரியாதை நிமித்தமாக வந்து அவரை பார்த்து நல்லா விசாரிச்சுட்டு போகிறோம்.
ராகுல் காந்தி பார்க்கும்போது ஏதாவது அரசியல் பத்தி ஏதாவது பேசப்பட, நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கு, இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி ஏதாவது
இன்னைக்கு அவங்க மீட்டிங் நடத்தி
ஆமாம், அதை பற்றி பேசினாரு. அதை நான் இப்போ சொல்ல முடியாது. அவருடைய பாத யாத்திரை திருப்பி மணிப்பூரில் துவங்க போகிறதா சொன்னார்.
ஆமா.
மற்றபடி நான் ஒவ்வொருத்தருக்கும் நல்லா விசாரிச்சுக்கிட்டோம். அவங்க இல்லை, அது எதுவும் பேச முக்கியமாக எதுவும் பேசலை.
அரசியல் ரீதியாக ஏதாவது முக்கியமா கூட்டணி பத்தி ஏதாவது?
அதில் எதுவுமே பேசலை. ஒரு மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பு தான்.
ஸோ பிரதமர் வந்து அப்போ 31ஆம் தேதி நடைபெறுகிற அந்த கேலோ இந்தியா 19வது துவக்க விழா, துவக்க விழாக்கு வரேன் இருக்காரு.
இல்லை, 19 19 வரேன்னு சொல்லியிருக்கிறார். துவக்க வரேன், சென்னைக்கு வரேன்னு சொல்லியிருக்கிறார்.
ராகுல் காந்தி, சோனியா காந்தி மேடம் வரேன்.
இல்லை, அவர் சொல்லலை. அவர் பாத யாத்திரைக்கு போறாரு.
Okay, thank you.
சபரிமலையில் பக்தர்களுக்கு குடிநீர் கொடுக்க கோர்ட் உத்தரவு. சபரிமலையில் மகரவிளக்கு கால பூஜைக்காக கடந்த 30ஆம் தேதி நடை திறக்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை பக்தர்களின் கூட்டம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. நாளுக்கு நாள் பக்தர்களின் கூட்டம் அலைமோதுவதால் அதை கட்டுப்படுத்த முடியாமல் போலீசாரும் திருவிதாங்கூர் தேவசம் போர்டு நிர்வாகிகளும் திணறுகின்றனர். கூட்ட நெரிசலில் சிக்கி பக்தர்கள் சிரமம் அடைவதை அறிந்த கேரள உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியது. பல மணி நேர நெரிசலில் சிக்கி தவிக்கும் பக்தர்களுக்கு திருவிதாங்கூர் தேவசம் போர்டு குடிநீர் மற்றும் குளிர்பானங்களை வழங்க வேண்டும். அவர்களுக்கு உதவும் வகையில் சபரிமலை பாதையில் உள்ள முக்கிய வளைவுகளில் போதுமான தன்னார்வலர்களை நியமிக்கவும் அறிவுறுத்தியது. சபரிமலைக்கு வரும் பக்தர்களின் வாகனங்கள் நிலக்கல்லில் உள்ள தேவசம் போர்டுக்கு சொந்தமான இடத்தில் நிறுத்தப்படுவதை தேவசம் போர்டு உறுதி செய்ய வேண்டும் என்றும் கோர்ட் உத்தரவிட்டது. வெள்ள பாதிப்பு, வறட்சியால் அரிசி விலை உயர்வு. வடமாநிலங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பு, தென் மாநிலங்களில் ஏற்பட்ட வறட்சி மற்றும் ஏற்றுமதி அதிகரிப்பே அரிசி விலை உயர்வுக்கு காரணம் என தமிழக அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்திய வேளாண் துறை கணக்கீட்டின்படி 2023இல் 10.63 கோடி டன் அரிசி உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. இது 2022ஆம் ஆண்டை காட்டிலும் 3.7% குறைவு. பருவநிலை மாற்றம், வடமாநிலங்களில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, கர்நாடகா, ஆந்திரா போன்ற தென் மாநிலங்களில் ஏற்பட்ட வறட்சியே இதற்கு காரணம். உக்ரைன் ரஷ்யா போர் காரணமாகவும் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் அரிசிக்கான தேவை அதிகரித்துள்ளது. ஆலைகளுக்கான மின் கட்டணத்தை பழைய அளவுக்கு குறைக்க வேண்டும். இதன் வாயிலாக தட்டுப்பாடு இல்லாமல் அரிசி வழங்க முடியும் என்றும் அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கம் கூறியுள்ளது.
அயோத்தி ராமர் கோவிலில் 84 வினாடியில் பிரதிஷ்டை. அயோத்தி ராமர் கோவிலில் 22ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. அன்று பிற்பகல் 12:29 8 மணி முதல் 12:30 32 வரை 84 வினாடிகளில் பிரதிஷ்டை நடைபெற உள்ளது. 16 பொருத்தங்களில் 10 பொருத்தங்கள் அமைந்துள்ளதால் இக்குறுகிய நேரத்தில் பிரதிஷ்டை நடக்க இருப்பதாக ஸ்ரீ ராம ஜென்ம பூமி தீர்த்த கஷேத்திர அறக்கட்டளையினர் தெரிவித்துள்ளனர். பிரதிஷ்டை செய்யப்படும் குழந்தை ராமரின் சிலையின் பீடம் 3 அடி உயரத்தை கொண்டது. இச்சிலை மக்ரானா மார்பிள் கற்களால் செய்யப்பட்டு அதன் மீது தங்க கவசம் பொருத்தப்பட்டுள்ளது. 23ஆம் தேதி முதல் பக்தர்கள் தரிசனத்துக்காக அனுமதிக்கப்படுவர். ஒரு நாளைக்கு 3 லட்சம் பேர் வரை தரிசனம் செய்ய வர வாய்ப்புள்ளதாக ஸ்ரீ ராம ஜென்ம பூமி தீர்த்த கஷேத்திர அறக்கட்டளையினர் கூறினர்.